ஷா கேட்ரிங் ஆர்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, துளசி அரிசியில் மட்டன் பிரியாணி 10 கிலோ, பாஸ்மதி ரைஸில் மட்டன் பிரியாணி 10 கிலோ. வாங்க வீடியோ போகலாம். இது வந்து மட்டன் பிரியாணி 10 கிலோவுக்கான இது எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்தது வந்து இது வந்து பாஸ்மதிக்கு 5 கிலோ பாஸ்மதி மட்டன் பிரியாணி. இப்போ வந்து பிரெட் அல்வா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த 10 கிலோ மட்டன் பிரியாணிக்கு வந்து 8 கிலோ 65. அது இல்லாமல் வந்து சிக்கன் 65 வந்து ஒரு 2 கிலோ 65 தனியாக, 5 கிலோ மட்டன் பிரியாணிக்கு 65 ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து தால்ச்சாவுக்கு எல்லாம் போட்டு ரெடி பண்ணுறோம். தால்ச்சாவுக்கு மட்டன் பிரியாணி 10 கிலோ தம் போட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு. பாஸ்மதி ரைஸ் பார்த்திங்கன்னா யூனிட் அரிசி, அது வாங்கிக்கோங்க, எல்லாம் நல்லாயிருக்கும், நல்லா நீட்டாக வரும். 10 கிலோ மட்டன் பிரியாணி ரெடி. அடுத்தது பாஸ்மதி பிரியாணி தான். அதுக்கு அந்த இதுக்கு போக முடியும். சரியா போச்சு. இது பண்ணு.